ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சோலாரம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன். இது வரைக்கும் எந்த சீசன்லையுமே இந்த மாதிரி ஒரு நாமினேஷன் நடந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மட்டமான ஒரு நாமினேஷன் இந்த வாட்டி வந்திருக்கு. இந்த நாமினேஷன் ரிசல்ட்டை பார்க்கறதுக்கு பார்க்காமே இருக்கலாம் போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்ததான் வந்தாங்க, இப்படியா வரணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நம்மளே வந்து முடிவு பண்ணிடலாம், இதில் டபுள் எவிக்ஷன் வச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தோணுது. ஆக்சுவலாக வந்துட்டு ரெண்டாவது promo வில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் கிடச்சிது. அதில் ஒரு மூணு பேர் வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் இன்னும் வர வாய்ப்பு இருக்குன்னு நினச்சோம். ஆனால் இந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து அணை கட்டுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. என்னங்க பேசிகிட்டே இருக்கீங்களே, யாருங்க நாமினேட் ஆனாங்க அப்படி கேட்டிங்கன்னா ஒரு மூணு பேர் தான் வந்திருக்காங்க இந்த நாமினேஷன்ஸ்குள்ள. அது யார் யாருன்னா Raveena அஞ்சு ஓட்டு, விக்ரம் நாலு ஓட்டு, Vichithra மூணு ஓட்டு. அவ்வளோதான், இந்த நாமினேஷனே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டார் பிக் பாஸ். எல்லாருமே சிரிக்கிறாங்க, என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருக்குது. ஏன் அதுவும் மொத்தம் பதினோரு பேர் இருக்கிற வீட்டில் வெறும் மூணு பேர் நாமினேஷன்ஸில் வந்திருக்காங்க. Raveena, விக்ரம், Vichithra. Vichithra கண்டிப்பாக போக மாட்டாங்க வச்சுக்கோங்க. ரவீனாக்கு முன்னாடி நிறைய ஓட்டு வந்துட்டு இருந்தது, இப்போ எவ்வளோ வரப்போ தெரில. பட் விக்ரமுக்கு முதல்லேருந்தே ஓட்டு கம்மியாக தான் வந்துட்டு இருந்தது. மனுஷன் தப்பிச்சுக்கிட்டே வந்தாப்புல. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் விக்ரம் மேலே செம்ம கானில் இருக்காங்க மக்கள். காரணம், நேற்று வந்து நம்ம கமல்ஹாசன் அவர்கள் அவருக்காக அவராக வந்து காக்ரோச் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவ்வளோ ஸ்டாண்ட் பண்ணி வெளுத்து விட்டார் இந்த புள்ளிக்காங்க. கடைசியில் நான் இவர் கையை தூக்குனாரு, இவருக்கு thanks சொல்ல போறாருன்னு நினைக்கிறேன், ஏதோ மாசா ஸ்பீச் கொடுக்க போறாங்கன்னு நினச்சி இவரும் வந்து கமல்ஹாசன் சார் பேசுங்கன்னு சொன்னால், சார் எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்துட்டு மனசார சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்றார். அப்பவும் வந்துட்டு புள்ளிகாங்க கிட்ட தான் போறாரு. என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த ஷோலாம் முடிஞ்சதுக்கப்புறமா கேமரா முன்னாடி போயிட்டு நான் வந்துட்டு kamal சாருக்கு வந்துட்டு நன்றி சொல்ல ஆசைப்பட்றேன், இந்த மாதிரி பேசினா ஸ்டாம்பிங் ஆகத்தான் செய்யும், எனக்கு புரியுது, ஆனால் அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்கன்றார் கடைசியில். ஒன்றும் சொல்கிறதுக்கு, அதாவது ஒரு மனுஷனுக்கு சூடு சொரணை கண்டிப்பாக வேணும். ஏன்னா பக்கத்தில் என்னதான் வந்து நட்பு மாதிரி பழகினாலும் நம்ம இல்லாத நேரத்தில் அவங்க வந்து நம்மளை பற்றி அசிங்கமாக கேவலமாக மட்டமாக பேசினாங்கன்னா அப்புறம் எதுக்கு அந்த நட்புன்னு கேட்குறேன். அதை மீறி அந்த நட்பு கூட பழகுறீங்கன்னா அப்போ நீங்கள் எவ்வளோ மட்டமான கேவலமான ஒரு பர்சன் அப்படின்னு தான் எல்லாருமே கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் இப்போவே முடிவு பண்ணிடலாம், இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடணுமா வேண்டாமா? ஓட்டு போடாமே சொல்லிடலாம், விக்ரம் தான் வெளியே போக போகிறான்ற மாதிரி. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த மூணு பேருமே வெளியே அனுப்பலாமா, இல்லை இந்த மூணு பேரில் ரெண்டு பேரும் வெளியே அனுப்பலாமா, இல்லை ஒருத்தரை மட்டும் வெளியே அனுப்பணுமா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.